இல்ல, நீங்க சொன்ன மாதிரி இந்த என்டையர் எக்ஸ்பீரியன்ஸே எனக்கு ஒரு ட்ரீம் வேர்ல்டு மாதிரி தான் இருக்கு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்கும் வணக்கம். இது ரொம்ப பெரிய மேடைங்க. இந்த மேடையில் ரெண்டு பேர் இருக்காங்க, இயக்குனர் சங்கர் அவர்கள் அண்ட் the great Kamal Haasan அவர்கள். இவங்க ரெண்டு பேரும் வாழ்க்கையில இருக்கிற எல்லா மேடையும் பெரிய மேடையா தான் சந்திச்சிருக்காங்க. ஏன்னா அவங்க அவங்களோட உழைப்பாலையும் திறமையாலையும் அவங்களோட விஷனாலையும் அந்த மேடையை உருவாக்கிட்டு இருக்காங்க. அப்படி ஒரு மேடை தான் இந்த இந்தியன் 2ஓட ப்ரீ ரிலீஸ் மேடை. அந்த மேடையில எனக்கு வந்து அவங்க பக்கத்துல சேர் போட்டு உட்காத்தி வச்சது என் வாழ்க்கையில இது ரொம்ப பெரிய மேடை, மிகப்பெரிய மேடையா நான் ஃபீல் பண்றேன். ஸோ எனக்கு இந்த இடத்த கொடுத்ததுக்கு உங்க ரெண்டு பேருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. It's a dream come true moment for me. And எனக்கு டைரக்டர் இந்த படத்தை கூப்பிட்டு இந்த வாய்ப்பை கொடுத்தது என் வாழ்க்கையில ரெண்டாவது முறை அவர் எனக்கு வாய்ப்பு கொடுக்குறாரு. 22 வருஷத்துக்கு முன்னாடி கூப்பிட்டு ஒரு வாய்ப்பு கொடுத்தாரு. அந்த வாய்ப்பை நான் பயன்படுத்தி என்னோட கனவையும் உழைப்பையும் போட்டு 20 வருஷம் வந்துட்டேன். இப்போ இன்னொரு வாய்ப்பு கொடுத்திருக்காரு. இந்த வாய்ப்பை வச்சு நான் அடுத்த 20 வருஷம் ஓட்டிப்பேன்னு எனக்கு ரொம்ப கான்பிடன்ஸா இருக்கு. ஸோ இயக்குனர் சங்கருக்கு இந்த ரெண்டு வாய்ப்பு எனக்கு கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் என் பக்கத்துல உட்கார்ந்துருக்கிறவர் வந்து நான் சின்ன வயசுல இருந்து கனவுல பார்த்திருக்கேன், இப்போ ரெகுலரா நேர்ல பாக்குறேன். ஆனா வித்தியாசம் பெருசா இல்லை. எனக்கு எப்பவுமே ஒரு கமல் சார் எனக்கு எல்லாமே. ஒரு நடிகனா நான் இங்க இருக்கிறதுக்கான காரணம் அவர் தான். கமல் சார் நீங்க இல்லைன்னா ஒரு நடிகனா நான் இல்லை. அண்ட் இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் நான் அறிமுகப்படுத்தினாரு, ஒருத்தர் நான் ஏன் நடிக்கணும்னு எனக்கு ஞாபகப்படுத்தினவர். ஸோ இவங்க ரெண்டு பேரும் ஒரு ஸ்டேஜ் ஷேர் பண்றது மட்டும் இல்ல, இவரோட ஸ்கிரீன் ஸ்பேஸ் ஷேர் பண்றது, அவர் வாயால ஸ்டார்ட் கேமரா ஆக்ஷன் கேட்கறது, இது எல்லாமே நான் ஏதோ ரொம்ப பெரிய புண்ணியம் பண்ணிட்டு வந்திருக்கேன்னு நினைக்கிறேன். So I'm very very grateful and I'm very happy இந்த படத்தை சப்போர்ட் பண்றதுக்கு நீங்க எல்லாருமே வந்திருக்கீங்க. Indian 2 is legendary film and just to be part of this moment Bhavana is still இது கனவா நினைவாங்கிற மாதிரி தான் இருக்கு எனக்கு நிஜமாவே. So thank you for having me here and thank you for being here.
ரெண்டு வாய்ப்புன்னு சொன்னீங்க, எந்த வாய்ப்பு இன்னும் ஸ்பெஷல்? ரெண்டுமே சொல்லக்கூடாது, ரெண்டு கண்கள், ரெண்டு கைகள்.
I think ரெண்டுமே வாய்ப்பு எப்பவுமே ஸ்பெஷலா தாங்க இருக்கும். Because Shankar sir வாய்ப்பு கொடுத்தாலே அது ஒரு பெரிய விஷயம் தான். அந்த வாய்ப்பை நம்ம எப்படி யூஸ் பண்ணிக்கிறோங்கிறத பொறுத்து இருக்கு. அண்ட் எனக்கு கான்ஃபிடன்ஸா இருக்கு. I am very confident that பாய்ஸ்ல இருந்து ஆரம்பிச்சு இந்த பயணம் இந்தியன் 2ல இருந்து தொடங்கும். It will become the next part of my life. So once again, deepest thanks to Shankar sir, because என் மேல அவர் முதல் முறை செலுத்தின நம்பிக்கை வந்து ஒரு புது பையன் மேல செலுத்தினாரு. இப்ப வந்து அவர் செலுத்தின நம்பிக்கை வந்து அந்த புது பையன் கொஞ்சம் வளர்ந்துருக்கான்னு இந்த பையனுக்கு ஒரு நம்பிக்கை கொடுக்குற மாதிரி இருக்கு. ஸோ இந்த வளர்ச்சிக்கு காரணமா இருந்தவங்க பெரியவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. அண்ட் தினமும் சினிமாவில புதுசா ஏதாவது ஒன்று கத்துக்கணும்னு இவங்க தான் எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. ஸோ அப்படியே இருக்கட்டும், நான் டெய்லி ஏதாவது கத்துக்கிட்டே இருக்கேன். And both these opportunities are very special and thank God for Indian, because Indian படம் இல்லைன்னா அந்த படத்தோட சீக்வல் எனக்கு சான்ஸ் கிடைச்சிருக்காது. So thank you for making Indian sir, both of you.